வணக்கம் அன்பு கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இதோ ஒரு காலத்தில் மனிதம் அன்பு என்ற ஒரு மொழி இருந்தது. இன்று அது ஒரு மறைக்கப்பட்ட நினைவு. முகமூடி அணிந்த மனிதன் உணர்வுகளை மறைத்து பணத்தின் பின்னால் ஓடுகிறான். இந்த கவிதை ஒரு கண்ணீரின் குரல். மனிதநேயம் மறைந்து போகிறது, மனிதநேயம் மறைந்து போகிறது. இதோ உங்களுக்காக. மனிதன் இன்று முகமூடி அணிந்து விட்டான். மனம் எழுதாத காகிதமாய் எழுத்தின்றி வாழ்கிறான். எழுதாத காகிதமாய் எழுத்தின்றி வாழ்கிறான். மற்றவரின் வலியை காணாமல் கடக்கிறான். கல்லாக மாற்றி கரடு முரடாய் நடக்கிறான். மதிப்பும் மரியாதையும் விலை கொடுத்து எடுக்கிறான். பணமே இப்போது பாசத்தின் அளவுகோலாய் பார்த்து கொடுக்கிறான். அன்பும் அக்கறையும் பற்றும் பாசமும் மறுக்கப்பட்ட மனிதநேயம். மனிதனை மனிதன் மண்ணுக்காய் அழிக்கிறான். சுயநலத்தின் வாளால் சுதந்திரத்தை வெட்டுகிறான். இதயத்தில் இடமில்லை, இரக்கத்தில் நடப்பதில்லை. நேர்மையொரு நாடக மேடை, வாழ்க்கையொரு வழிப்போக்கன். மனிதனின் பாசம் மனிதருடன் அல்ல, பணவீக்கம் கொண்ட முதலையுடன் தானே. இருள் சூழ்ந்த இவ்வுலகில் ஒளி தேடும் கண்கள் கண்ணீரால் நனைகிறது. மனிதநேயம் இன்று மறைந்து போய் வாழ்கிறது. மனிதன் இன்று முகமூடி அணிந்து விட்டான். மனம் எழுதாத காகிதமாய் எழுத்தின்றி வாழ்கிறான். மனம் எழுதாத காகிதமாய் எழுத்தின்றி வாழ்கிறான். மற்றவரின் வலியை காணாமல் கடக்கிறான். கல்லாக மாற்றி கரடுமுரடாய் நடக்கிறான். மதிப்பும் மரியாதையும் விலை கொடுத்து எடுக்கிறான். பணமே இப்போது பாசத்தின் அளவுகோலாய் பார்த்து கொடுக்கிறான். அன்பும் அக்கறையும் பற்றும் பாசமும் மறுக்கப்பட்ட மனிதநேயம். மனிதனை மனிதன் மண்ணுக்காய் அழிக்கிறான். சுயநலத்தின் வாளாய் சுதந்திரத்தை வெட்டுகிறான். இதயத்தில் இடமில்லை, இரக்கத்தில் நடப்பதில்லை. நேர்மையொரு நாடக மேடை, வாழ்க்கையொரு வழிப்போக்கன். மனிதனின் பாசம் மனிதருடன் அல்ல, பணவீக்கம் கொண்ட முதலையுடன் தானே. இருள் சூழ்ந்த இவ்வுலகில் ஒளி தேடும் கண்கள் கண்ணீரால் நனைகிறது. இருள் சூழ்ந்த இவ்வுலகில் ஒளி தேடும் கண்கள் கண்ணீரால் நனைகிறது. மனித நேயம் என்று மறைந்து போய் வாழ்கிறது.
ஒளி தேடும் கண்கள் கண்ணீரால் நனைகிறது. மனித நேயம் இன்று மறைந்து போய் வாழ்கிறது. நன்றி அன்பான கவி பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிதைகள் எழுத பிடித்திருந்தால் என்ன கவிதை வேண்டும் என்பதை நீங்கள் கமெண்ட் பகுதியில் எழுதினால் அந்த கவிதை உங்களுக்காக வரையப்படும். மீண்டும் உங்களை அன்புடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தன் திருமலை தென்னவன். நன்றி.